நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் மஹேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபைவ் பூமி மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய முழு முழுவீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ பூமி மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன் பதினஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ஓனர் சிங்கிள் ஓனர் ஐநூற்றி பத்து மணி நேரம் வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கங்க ஸ்டாரிங் பவர் ஸ்டாரிங் பிரேக் ஆயில் பிரேக்குங்க வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் பழங்கானத்தம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க மகேந்திராலா ஃபைசோன் ஃபைடிஐ பூமி மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று வண்டியை பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே